நீங்கள் என்ன உங்கள் திருமண வாழ்க்கையில் தோற்று போனீங்க?
சார், நான் லவ் மேரேஜ் சார். நான் பசங்களோட ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இப்போ வேளாங்கண்ணி, இதுமாரி வெள்ளையங்கிரி மலை, ஈசான் கோயில், இப்படி எங்கேயாச்சும் அவுட்டிங் போவோம். அதுமாதிரி ட்ரிங்க்ஸ்லாம் நல்லா சாப்பிடுவோம் அப்பப்போ. இதே கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கேயுமே என்னால் போக முடியல, பசங்கள்கிட்ட பேச கூட முடியல. லவ் பண்ணுறப்ப பசங்க சொல்லுவாங்க, இதேமாரி தங்கச்சி உன் மேலே நல்லா பாசம் வச்சிருக்குடா, விட்டுறாதடா விட்டுறாதடான்னு என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு எங்கே பசங்களை எட்டி பார்த்தா கூட நீ போகக்கூடாது.
நான் வந்துட்டு அம்மா பயப்படுவாங்க, இவங்களை வெளில ஃப்ரெண்ட்ஸோட அனுப்புறதுக்கு ஏதாவது கெட்ட பழக்கத்தை கற்றுக் கொடுத்துருவாங்க. ஒரு சம்பவம் பண்ணாங்க, ஃப்ரெண்ட்ஸோட பொங்கலை போய் சும்மா உட்காந்து பேசிட்டு வந்துடுறேன்னாங்க. நானும் இவங்க எங்கள் மாமியாருக்கு தெரியாமல் மறைச்சேன், என்கிட்ட தான் பேசிட்டு உட்காந்துருக்காங்கன்னு பொய் சொன்னேன் சார் கால் பண்ணும்போதெல்லாம். ஆனால் திடீர்னு அங்கே போய் பார்க்குறேன் இவங்களை காணோம். நான் எல்லாருமே சொன்னாங்க இவனை ஏதோ பண்ணிட்டாங்க, குளத்துல தூக்கி போட்டாங்க அப்படின்னாங்க. நாங்கள் குளத்துல இறங்கி தேடிட்டு இருக்கோம் சார் இவங்களை. ஒருத்தவங்க வராங்க தண்ணியிலேருந்து குளத்துலேருந்து ஏஞ்சி வராங்க, தலையில ரத்தம் ஊற்றுது. வீட்டுக்கு பின்னாடி ஒருத்தவங்க வராங்க, கழுத்துல வெட்டு இருக்குது, ஒருத்தவங்களுக்கு வயிற்றுல குத்து இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி சார் விட முடியும்?
ஏங்க அது பெரிய ஆக்ஷன் காட்சியாக இருக்கேங்க.
சார் எனக்கும் புரியுது, நான் இல்லைலாம் சொல்லலை. அதுலேருந்து நான் சரக்கு அடிக்கிறதே விட்டேன், எல்லாம் அவங்களுக்காக தான். இப்போ நான் ஏன் துணி துவைக்காமல் இருக்குது, நீ துவை, லவ் பண்ணலை துவை, ஏன் பாத்திரம் கழுவாமல் இருக்குது, நீ லவ் பண்ணலை துவை. நான் தான் பாசத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இந்த வீட்டில். இதே அவங்களுக்கு கால் வலினா விடிய விடிய அமுக்கிட்டு நான் உட்காந்துருப்பேன் சார். காலிலேருந்து கையை எடுத்தாலே காலை பிடிச்சி ஆட்டுவாங்க, ஆகா பெயின் இன்னும் இருக்குது போல நான் அமுக்குவேன். நான் கால் வலின்னு சொல்கிறப்ப இவன் எப்படா தூங்குவான், நம்ம எப்படா படுக்கலாம் அப்படி தான் நினைப்பாங்க. அந்த பாசத்தை நான் எதிர்பார்க்கக்கூடாதா ஏன் என்னோட கல்யாண வாழ்க்கையில்?
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ தான் கல்யாண வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கீங்க, இன்னொரு 25 வருஷம் அமுக்க வேண்டியது இருக்குது.
சார்?
உங்களை பார்த்தோன்னே எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வருது? முதல் மரியாதை படம் பார்த்தீங்களா? சிவாஜியோட நிலமை தான் உங்கள் நிலமை.
நான் வந்து ட்ரிபிள் டிகிரி முடித்தவ, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு டிகிரி தான் முடித்தவர். அதில் அங்கே ஒரு ஈகோ பிரச்சனை, நீ என்ன பெரிய படிப்பு படித்தவ, அந்த ஒரு அது ஸ்டார்டிங்கே அதுதான். அதுக்கப்புறம் அவர் சரியான வேலைக்கு போகலை. 2 குழந்தைங்களுக்கு நான் படிப்பு கொடுக்கணும், அதுக்காக நான் வெளியில் வேலைக்கு போகிறேன். 1ஆம் தேதி என் சம்பளம் வந்தோன்னே அவர் எங்கே இருப்பாரோ தெரியாது, வீட்டுக்கு வந்துடுவார், சம்பளம் தானே பேக்லேருந்து எடுப்பார். அப்போ அங்கே எனக்கு உரிமைகள் போயாச்சு.
அதான் நீங்கள் சம்பாரித்த பணத்தை நீங்கள் செலவு பண்ண முடியாமல் முடிவெடுக்க முடியாத தருணத்தில் இருக்கீங்க.
டைனி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.